காலம். தங்கவேலையா என்கிற குரல் கேட்டு நிதானத்துக்கு வந்தார் அவர். எங்கே இருக்கிறோம் என்று தெரியவில்லை. என்னென்னவோ நினைவுகளில் மூழ்கியிருந்தவர் விழிகளில் தன் முன்னே நின்ற இளைஞனை அடையாளம் காண முடியவில்லை. அவர் புருவம் இடுங்க நெற்றியில் சுருங்கிய ரேகைகள் அவர் எண்பது வயதை அடைந்து விட்டார் என்று எடுத்து கூறியது. அவர் முன்னே நின்றவனோ, ஐயா என்ன தெரியலையா என்று கேட்டான். இல்லை என்று தலையாட்டினார். நான் தான் உங்ககிட்ட படித்த ரமேஷ், இந்த பேங்க்ல தான் மேனேஜரா இருக்கேன், என்ன விஷயம் என்று கேட்டார். அவரோ ஓ என்றார். குரலில் உயிர்ப்பு கொஞ்சமும் இல்லை. சற்று நேரம் யோசித்துவிட்டு, என் மகன் பணம் அனுப்பியிருக்கான் என்று சொல்ல, சரி பேங்க் புத்தகத்தை கொடுங்க என்று கேட்க அவரும் நீட்டினார். அதில் அவர் மகன் பணம் அனுப்பியிருந்தான் தான். ரமேஷை முன்னின்று பணத்தை எடுத்து கொடுத்தான். அவரும் நன்றிப்பா என்று சொல்லிக்கொண்டே எழுந்து கொள்ள அவனோ, மகன் வெளிநாட்டிலையா, நீங்க யார் கூட இருக்கீங்க என்று கேட்க, என் சம்சாரம் கூட என்று சொன்னவர் மெதுவாக நடந்து வெளியே வந்தார். மழை வரும் போல இருந்தது. வானத்தை பார்த்துவிட்டு மெதுவாக நடந்து வீட்டுக்கு சென்றார். சம்சாரம் என்கிற வார்த்தைகளின் பின்னே அவருக்குள் ஒரு குற்ற உணர்வும் ஊறிப்போனது. திருமணமாகி ஐம்பது வருடங்கள் கடந்திருக்கும். லக்ஷ்மி என்று அவர் இதழ்கள் முணுமுணுத்து கொண்டன. திருமணமாகி வந்ததிலிருந்தே அவருக்கென்று வாழ்ந்தவர் அவர் மனைவி. காலையில் ராஜா போல எழுந்து கட்டிலில் அமர்ந்து கொள்வார். பெட் காஃபி கையில் கிடைக்கும். குளித்து ஆயத்தமாகி வருவார். உடைகள் அயன் செய்யப்பட்டிருக்கும். அதனை அணிந்து கொண்டே வெளியே வந்தால் மேசையில் உணவிருக்கும். அவர் ஸ்கூலுக்கு கொண்டு செல்ல சாப்பாடும் இருக்கும். நன்றாக சாப்பிட்டுவிட்டு அதனையும் எடுத்து பையில் வைத்துக்கொண்டே வேலைக்கு கிளம்பி விடுவார். திரும்பி வரும்போது வீடு நேர்த்தியாக இருக்கும். அடுப்படியில் லக்ஷ்மி கருகி போனாலும் அவர் வயிற்றையும் மேனியையும் பட்டினி போட்டதில்லை. ஒரு ஆண் ஒரு பெண் என்று முத்தாக இரு குழந்தைகள். உடல் வருந்தி சுமந்து அவருக்கு பெற்றுக் கொடுத்தார். ஏதோ சாதனை செய்தது போல இவர் மீசையை முறுக்கிவிட்டார். அதன் பிறகு குழந்தைகளுக்காக ஓட ஆரம்பித்து விட்டார். மூத்தவன் படித்துவிட்டு அமெரிக்காவுக்கே சென்று விட்டான். அடுத்த பெண் குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டார். அதன் பிறகும் லக்ஷ்மி அவர் விஷயத்தில் கடமை தவறியதில்லை. ஆனால் அவர் ஒரு கணவனாக தோற்றுத்தான் விட்டார். நான் ஆண் என்கிற ஆணாதிக்க சிந்தனை அவருக்குள் வேரூன்றி இருந்தது. மனைவி என்றால் தனக்குள் அடங்கி இருக்க வேண்டும், எல்லாமே தனக்காக செய்ய வேண்டும், தனக்காக குழந்தை பெற்றுத்தர வேண்டும், அழுத்தத்தில் வீட்டுக்கு வந்தால் திட்டுவதை கேட்டுக்கொள்ள வேண்டும், கோபத்தில் அடித்தாலும் வாங்கிக் கொள்ள வேண்டும், அடித்துவிட்டு படுக்கைக்கு அழைத்தால் வலியை விழுங்கிக் கொண்டே எல்லாவற்றுக்கும் ஒத்துழைக்கவும் வேண்டும். இப்படி நிறையவே இருந்தது. இத்தனை ஆண்டு காலத்தில் சாப்பிட்டியா என்று அவர் கேட்டதில்லை. ஆசையாக மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்ததில்லை. அன்பாக சிரித்து பேசியதில்லை. மொத்தத்தில் தனது மனைவியை சதையும் இரத்தமும் உணர்வும் அடங்கிய மனுஷியாக நடத்தியதே இல்லை. இதனை அவர் உணரவே கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது வருடங்கள் கடந்துவிட்டன.
கடந்த வருடம் லக்ஷ்மி வழுக்கி விழுந்து படுத்த படுக்கையாகிவிட்டார். அப்போதுதான் நிதர்சனம் நெற்றி பொட்டில் அறைந்தது. காலையில் பெட் காஃபி இல்லை. தானே எல்லாம் செய்ய வேண்டும். தான் சாப்பிட்ட உணவு தட்டை கழுவி வைப்பதற்கே எரிச்சலாக இருந்தது. தாகம் உண்டான போது தனது கையால் நீர் எடுத்து அருந்துவதற்கு வெறுப்பாக இருந்தது. இத்தனை நாள் தன்னவள் செய்தாளே, முகம் சுளிக்காமல் செய்தாளே என்று நினைத்தவருக்கு இதயம் அழுத்த ஆரம்பித்தது. நாற்பத்தொன்பது வருடங்கள் பணமே வாங்காமல் வேலைக்காரியாக, தாசியாக, தனது குழந்தைகளுக்கு தாயாக இருந்தவருக்கு அவர் தனிப்பட்ட எந்த மதிப்பையும் கொடுக்கவில்லையே. காரணமே இல்லாமல் அடித்திருக்கின்றார், தேவையில்லாமல் திட்டியிருக்கின்றார். தன்னையே வெறுத்து போனார் அக்கணம். இப்படியே ஒரு வருடம் ஓடிவிட்டது. மகன் பணம் அனுப்புகிறான், அது மட்டும் போதாதே, பக்கத்திலிருந்து பார்த்து கொள்ள யாருமே இல்லை. லக்ஷ்மியையும் அவரே பார்த்து கொண்டார். நாற்பத்தொன்பது வருடங்கள் அவர் செய்த சேவைக்கு கடந்த ஒரு வருடமாக இவர் மனைவிக்கு சேவை செய்து பாவத்தை கரைத்துக் கொண்டிருக்கின்றார். போகும் வழியில் பூக்கடை தென்பட்டது. மனைவிக்கு ஆசையாக பூச்சரம் வாங்கிக் கொண்டார். வீட்டுக்கும் வந்துவிட்டார். காலையில் அவர் கழுவி காயப்போட்ட லக்ஷ்மியின் உடைகள் கொடியில் இருந்தன. எடுத்துக்கொண்டே வீட்டுக்குள் நுழைந்தார். மனைவியை பார்க்க மனம் முந்தியது. உடைகளை ஹாலுக்குள் போட்டுவிட்டு மனைவியை தேடி விரைந்தார். கையில் வாழை இலையில் சுற்றிய பூச்சரம் இருந்தது. கட்டிலில் கண்மூடி படுத்திருந்தார் அவர் லக்ஷ்மி. நாற்காலியை இழுத்து போட்டபடி அமர்ந்தவர் லக்ஷ்மி என்றார் மெல்லிய குரலில். மெதுவாக கண்களை திறந்தார். வந்துட்டீங்களா என்று கேட்க அவரும் ம் என்று சொல்லிக்கொண்டே அவரிடம் மல்லிகை பூவை நீட்டினார். லக்ஷ்மியின் கண்களில் கண்ணீர். கையை நீட்டி அதனை வாங்கிக் கொண்டே, நான் உங்களுக்கு சுமையாயிட்டேன்ல என்றார். அழுத்தமாக இல்லை என்று தலையாட்டியவர், நாற்பத்தொன்பது வருஷமா நீ சுமந்த, ஒரு வருஷம்தானே நான் சுமக்கிறேன். இன்னைக்கு நம்மளோட கல்யாண நாள் என்றார். நிஜமாவா? மறந்தே போயிட்டேன். இப்போ எனக்கு எதுவுமே நினைவில் நிற்க மாட்டேங்குதுங்க என்றார். மென்மையாக சிரித்துக்கொண்டே, பூ வச்சு விடட்டுமா என்று கேட்டார். மெதுவாக எழ முயன்றார். கணவனின் உதவியுடன் கட்டிலில் எழுந்து அமர்ந்திருந்தார். வயது மூப்பில் கைகள் நடுங்க மனைவியின் தலையில் பூவை வைத்துக் கொண்டே, நான் பூ வாங்கி தரலன்னு கவலைப்பட்டிருக்கியா என்று கேட்டார். அவரும் ம் எப்பவுமே எதிர்பார்ப்பேன், இப்போதான் கிடைச்சிருக்கு என்றார். எவ்வளவு ஆசைகளை அடக்கி கொண்டிருந்திருக்கிறார். ஒரு தடவை கூட வாய் திறந்து சொல்லவே இல்லையே. நெஞ்சே பிசைந்து விட்டது. சந்தோஷமா இருக்கியா என்று இப்போது கேட்டார். நாற்பத்தொன்பது வருடங்கள் கேட்காமல் விட்டதை இப்போது கேட்டார். தாமதமாகிவிட்டது என்று தெரியும், ஆனாலும் கேட்டார். அந்த கேள்விக்காக ஏங்கிக் கொண்டிருந்திருப்பார் போல லக்ஷ்மி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உங்களுக்கு பாரம் இல்லாம இப்பவே செத்து போனா கூட என்று சொன்னவரது வாயில் கையை வைத்தவர், இல்லை லக்ஷ்மி, எனக்கு நீ எப்பவுமே பாரம் இல்லை. நீ என் கூடவே இருக்க. நீ எனக்கு எதுவும் பண்ண தேவையில்லை. நான் உனக்கு எல்லாமே பண்ணிக்கிறேன். ஆணுங்கிற ஆணவத்தில் வாழ்ந்துட்டேன். நாற்பத்தொன்பது வருஷம் சுயநலமாக வாழ்ந்துட்டேன். என் கூடவே இருந்துடு என்று சொல்லிக்கொண்டே அவர் கையை பற்றி கொண்டே முகத்தை அதற்குள் புதைத்து கொண்டே குழந்தை போல அழ ஆரம்பித்து விட்டார். மெதுவாக அவர் தலையை வருடி கொடுத்தார் லக்ஷ்மி. அழுது முடித்தவருக்கு தனது குற்ற உணர்வு எல்லாம் குறைந்த உணர்வு. மெதுவாக தலையை உயர்த்தி லக்ஷ்மியை பார்த்தார். அவரோ கட்டிலில் சாய்ந்து கண்மூடியிருந்தார். லக்ஷ்மி என்றார். அசைவில்லை. கையை நீட்டி அவர் கன்னத்தை வருடியவர், கூடவே இருக்க சொன்னேனே லக்ஷ்மி என்றார். நாற்பத்தொன்பது வருடங்கள் இழந்த வாழ்க்கையை வாழ ஆசைப்பட்டார். ஆனால் அவர் துணை அவரை விட்டு சென்று விட்டார். இதுதான் வாழ்க்கை. எப்போது யார் கூடவே இருப்பார்கள் என்று தெரியவில்லை. நம் வாழ்க்கையை உணரும் கணம் காலம் உருண்டோடி சென்றிருக்கும். இன்றே வாழுங்கள், நன்றே வாழுங்கள். நன்றி.